சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற இருபத்தி இரண்டாவது ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை ஏழு மணிக்கு நூற்றி எட்டு மகா திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சமூக சேவகர் சதாசிவ் செட்டி கலந்து கொண்டார். பூஜையைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு ஒன்பது மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்பளிப்பு வழங்கப்பட்டது. மேலும் குலுக்கல் முறையில் பரிசு பெற்ற பெண் பக்தர்கள் நாராயண வடிவு, பூரணி குமார், செல்வி குமார் ஆகியோருக்கு திருவிளக்கு பரிசாக வழங்கப்பட்டது. திருவிளக்குகளை சதாசிவ் செட்டி, கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார், கிருஷ்ணன் நாடார் ஆகியோர் பக்தர்களுக்கு வழங்கினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் மற்றும் நன்கொடையாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார், துணைத் தலைவர் நடராஜன் நாடார், துணைச் செயலாளர் மலைராஜ் நாடார், ராதாகிருஷ்ணன் நாடார், ராஜேஷ் நாடார், ராமச்சந்திரன் நாடார், சத்யசீலன் நாடார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.